Hi friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பத்து அடுக்கு மல்லிகை செடி இருக்குல்ல, அதை வந்து கம்பு மூலமாக நட்டு எப்படி வளர்த்துறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு உதிரி உதிரியான மண்ணை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து செம்மண் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து செம்மண் தான். செம்மண்ணு கூட தேங்காய் நார் இருக்குல்ல, அதை போட்டு ரொம்ப நாளாக வச்சதுனால அது இந்த மாதிரிப்பட்ட கலரில் அந்த மண் ஆகியிருக்கு. அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து மாடியில் நிற்கக்கூடிய அந்த சுகர் பழம் இருக்குல்ல, அதோட இலை விழுந்து இந்த மாதிரி தான் மக்கி போய் இருக்குது. இதில் அம்மா வந்து அப்பப்போ தேங்காய் நார் கொண்டு போடுவாங்க. ஸோ அதுவும் இந்த இலையுமா சேர்ந்து ஃபுல்லுமே மண்ணாக அது அந்த உரம் மாதிரி மாறி இருக்குது. ஸோ அதை தான் யூஸ் பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப மெலுசாக எல்லாமே நல்லா கொஞ்சம் மக்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் மக்க வேண்டியதாட்டு இருக்குது. இதில் கொஞ்சம் அந்த கம்பு குச்சி எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம வந்து நீட்டாக அதை எடுத்து இதை இதை தான் நான் உரமாட்டு இன்னைக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ நம்ம அந்த மண் கலவையோட இந்த இலை தழை இருக்குதுல்ல, இந்த உரமும் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து மண்புழு உரம் இருந்துச்சுன்னா மண்புழு உரம் எடுத்துக்கலாம், இல்லைனா மாட்டுச்சாண உரம், ஆட்டாம்புழுக்கை இதெல்லாமே இடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த உரம் மண்ணும் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிறோம்ல அந்த மண்ணும் ரெண்டையும் சேர்த்து தான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்போவுமே அதை வந்து ஈஸியாக வேர் போட்டுறதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மண் கலவை எடுக்கணும். மண் வந்து ரொம்ப இறுகலாக இருந்துன்னு வைங்களேன், நமக்கு வந்து இந்த செடி வந்து அந்த கம்பு எல்லாம் நட்டு வைக்கிறோம், அதை வேர் போட்டு வாரதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு உதிரி உதிரியான ஒரு மண் கலவை எடுத்துக்கணும். ஸோ நான் வந்து இன்றைக்கி ஒரு குட்டி ஒரு மண் சட்டி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இந்த மண் தொட்டியில் தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த செடியை வந்து நட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு வந்து மண் எவ்வளோ உதிரியாட்டு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம மண் கலவை எடுக்கணும். இந்த மாதிரி இப்போ நமக்கு வந்து மண் கலவை ரெடி பண்ணியாச்சு. இனி வந்து நமக்கு வந்து இந்த எடுக்க நம்ம எதுலேருந்து கம்பு எடுக்கிறோமோ அந்த செடியை தான் இதில் பார்க்குறீங்க. இதுதான் பத்தடுக்கு மல்லிகை. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப மண் இறுகலாக போய் இருக்குது. இப்போ பூ பூக்கிறது இல்லை, முன்னாடி வந்து சூப்பராக பூ பூத்துட்டு இருந்துச்சு. ஸோ இதில் வந்து நல்லா விளைஞ்ச கம்பை பார்த்து தான் நான் எடுத்துருக்கிறேன். ஸோ ஒரு கம்பு வந்து இந்த கம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இன்னொன்று வந்து கொஞ்சம் பெரிய கம்பாக பார்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் எவ்வளோ பெரிய கம்புன்னு. இந்த கம்பையும் நம்ம வந்து இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ நம்ம மண்ணுக்குள்ளே வைப்போம்ல அந்த கம்பு, அந்த பகுதி வந்து நம்ம ஸ்லைஸாக எப்போவுமே நம்ம கட் பண்ணுவோம்ல கம்பு, எனக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி சரித்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். சரித்து சின்ன சின்னதாக நமக்கு தேவையான அளவு இந்த குச்சியை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த இலை வந்து மேக்ஸிமம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம வந்து இந்த ஒரு நல்ல குச்சியை வந்து இந்த ம மண் கலவையில் நட்டாச்சு. இதுக்கப்புறமா இதில் வந்து தண்ணி தெளித்து கொடுத்தாலே போதும். இது கொஞ்ச நாளில் சூப்பராக வேறு போட்டு நமக்கு ஒரு புதிய செடியாக வந்துடும். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.